Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கை வலிக்காமல் எப்படி ஈஸியாக சுலபமாக இடியாப்ப மாவு வந்து பிழியலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். 2 டம்ளர் அளவு இடியாப்ப மாவு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன்.
இடியாப்பம் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் புழுங்கல் அரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். வீட்டில் சமைக்கிற அரிசி புழுங்கல் அரிசி மாவை ரைஸ் மில்லில் கொண்டு போய் அரைச்சி இடியாப்பத்துக்குன்னு சொன்னாலே அதுக்கு வந்து தனியாக அரைச்சி தருவாங்க. ஸோ அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் 2 டம்ளர் புழுங்கல் அரிசி மாவு இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அளவு நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை சேர்த்துக்கிறேங்க. நல்லா சேர்த்து விட்டு பார்த்திங்கன்னா ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கை வைக்க முடியாது. ஸோ கரண்டியை வச்சு அந்த சுடுதண்ணிலாம் எல்லா மாவுலேயும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கலாங்க. அது ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். அந்த சுடுதண்ணிலே பார்த்திங்கன்னா பாதி வெந்துடும். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஆகும் இந்த சூடு ஆறுறதுக்கு. சூடு ஆறுன வெட்டி பார்த்திங்கன்னா ஹீட்டெல்லாம் கம்மியான வெட்டி பார்த்திங்கன்னா கரண்டியில் இருக்கிற மாவெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கையை வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். என் கையில் பார்த்திங்கன்னா நான் எண்ணெய் எதுவுமே இல்லாமல் தான் இந்த மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடியாப்ப குழலில் உள்ளே வைக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருட்டிக்கலாம். உங்களுக்கு நம்ம இந்த மாதிரி பிடிச்சி இடியாப்ப குழலில் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி பிடிச்சி இது இடியாப்ப குழலில் வைக்கும்போது ஈஸியாக உள்ளே போயிடுங்க. இடியாப்ப குழல்லே பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கூட எண்ணெயே வைக்கலை. கரெக்டாக 2 டம்ளர் மாவுக்கு 2 டம்ளர் தண்ணி நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணாங்களே போதும். இடியாப்பம் நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துடுங்க. இப்போ இடியாப்ப குழலில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மாவு ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணதுக்கப்புறம் நல்லா நம்ம டைட் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இட்லி தட்டில் தாங்க ஊற்றுறேன். என்கிட்ட இடியாப்ப தட்டெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ இட்லி தட்டில் தான் நல்லா மெல்லுசாக நான் ஊற்றி எடுத்துக்கிறேங்க. ஒரே இடத்துல அந்த இட்லி மாதிரி கும்மலாக ஊற்றாமல் ஒரு 2 சுற்று வர்ற அளவுக்கு மட்டும் அந்த குழியில் வர்ற மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. நான் எவ்வளோ ஈஸியாக சுற்றுறேன்னு நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும். ரொம்ப டைட்டாகவே இல்லைங்க. மாவை வந்து கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சாலே போதும். இடியாப்பம் பிழியறதுக்கு நம்ம கஷ்டமே பட தேவையில்லை. ஈஸியாக நம்ம இடியாப்பம் பிழிஞ்சுக்கலாங்க. இப்போ ரெண்டாவது தட்டுலேயும் பார்த்திங்கன்னா நான் பிழிஞ்சிட்டேங்க. நான் எவ்வளோ ஈஸியாக சுற்றுறேன்னு பாருங்கள். ஏன்னா மாவு அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது சுடுதண்ணி வச்சு பிசைஞ்சதுனால. இப்போ இட்லி குண்டானில் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் 2 தட்டையுமே வச்சுக்கலாங்க. நம்ம இடியாப்பம் முடிஞ்ச 2 தட்டையுமே வச்சு நல்லா மூடிடலாம். டைட்டாக மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் தட்டும்போது பார்த்தாலே தெரியும். 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நான் இடியாப்பத்தை தட்டுறேன். நீங்கள் இதை நான் இடியாப்பத்தை எடுக்கும்போது பார்த்தாலே தெரியும் நல்லா சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு பாருங்கள்.
இட்லி குண்டானில் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வச்சு கரெக்டாக அந்த நிமிஷத்துலேருந்து கணக்கு பண்ணி ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ பார்த்திங்கன்னா இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாங்க. தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்ல பெரிய மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் அரை முடி அளவு தேங்காய் சேர்த்துட்டுக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு சுடு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சுடு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இதே மாதிரி பார்த்திங்கன்னா 3 பால் எடுத்து நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் எடுக்கிற பாலை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது வந்து ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வெள்ளை துணியில் எடுப்பாங்க. நான் ஜூஸ் வடிகட்டியை வச்சு தாங்க ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறேன். கைப்படாமல் எடுக்க போகிறேன். சுடுதண்ணியும் ஊற்றி எதுக்கு பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கெட்டு போகாமல் இருக்கும் தேங்காய் பால். ஸோ அதுக்காண்டி தான் சுடுதண்ணி ஊற்றி இந்த மாதிரி கைப்படாமல் ஜூஸ் வடிகட்டியில் வச்சு கைப்படாமையும் நான் தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். இது வந்து 3வது பாலுங்க. தேங்காய் எப்படி சக்கையாக இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு நீங்கள் 3 தடவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அரை முடி தேங்காயில் பார்த்திங்கன்னா ஒரு 3 டம்ளர் அளவு தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. ஸோ 3 தடவை நம்ம வந்து பால் எடுத்தாச்சு. இந்த தேங்காய் பாலை மறுபடியும் என்ன பண்ண டீ வடிகட்டியை வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னும் பேலன்ஸ் இருக்கிற சக்கையெல்லாம் அந்த டீ வடிகட்டியில் பார்த்திங்கன்னா மேலேயே தங்கிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம டீ வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக தெளிவாக கைப்படாத தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த தேங்காய் பாலில் பார்த்திங்கன்னா இனிப்புக்காண்டி நாட்டு சக்கரை இல்லைன்னா ஜீனி சேர்த்து சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். நம்மளோட இடியாப்பமும் தேங்காய் பாலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன அளவுகளோட பக்குவத்தோட நீங்கள் இடியாப்பம் மாவு பிசைஞ்சிங்கன்னா இடியாப்பம் பிழியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி இடியாப்பத்தை வீட்டில் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க.